வழக்கறிஞர் ஏ கே அமரவேல் பாண்டியன், சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை. மனுதாரர் திரு கதிரேசன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் அவசர வழக்காக ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் செய்துள்ளார். திரு கதிரேசன் அவர்களுக்காக இன்று சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில் நான் தான் அப்பியர் ஆனேன். வழக்கு வந்து முப்பது ஒன்பது நாங்கள் வெக்கேஷன் கோர்ட்டில் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கிறோம். மத்தியானம் ஒரு ஒன்றரை மணி போல தான் ஃபைல் பண்ணோம். உடனே நம்பர் ஆயிடுச்சு. மறுநாள் மனுதாரர் திரு கதிரேசன் என்பவர் அவருடைய வீட்டுக்கு சென்று தன்னைத்தானே தவெகவின் பூதக்குடி கிளை செயலாளர் என்று அறிமுகப்படுத்தி கொண்டு திரு வினோத் என்பவர் அவருடன் சேர்ந்து சில பேர் வந்தாங்க. யாருன்னு கண்டுபிடிக்க முடியல. இவர் மட்டும் அவருடைய பேரை சொல்லி அறிமுகமானாரு. மனுதாரர்கிட்ட நீ தான் கருப்பையா மகன் கதிரேசனா, கேஸ் போட்டிருக்கியாம்ல எங்க தலைவர் மேல, இதான் உன் வீடு அட்ரஸா, வீட்டில் இருக்காத ஓடி போயிரு அப்படியான வார்த்தைகள் சொல்லி அச்சுறுத்தி இருக்கிறாங்க. இமீடியட்டா எனக்கு மனுதாரர் வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு இதை பத்தி சொன்ன உடனே மேலும் வந்து தாமதிக்காமல் உடனே வந்து ஒரு போலீஸ் புகார் அளிக்க வேண்டும் அப்படின்னு ஆன்லைன்ல ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். போலீஸ் கம்ப்ளைண்ட் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அதோடைய ரெஃபரன்ஸ் காப்பி இது எல்லாத்தையுமே இன்னைக்கு டீட்டெயிலாக அஃபிடவிட்டா சொல்லி வழக்கு விசாரணைக்கு வந்தப்போ இந்த அப்சர்வேஷன்ஸை நாங்கள் நாங்கள் சொன்னோம். அது சம்மந்தமாக நீங்கள் எஃப்ஐஆர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டீங்கல்ல, போலீஸ் வந்து உரிய நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு மாண்புமிகு நீதியரசர்கள் அவங்களுடைய அப்சர்வேஷனை சொன்னாங்க. இல்லை, அவங்க இருந்த லொக்கேஷன்ல சிசிடிவி அதுமான வாய்ப்புகள் அமையலை. பேர் மட்டும் கேட்க முடிஞ்சுது. நான் உடனே ஃபோன் பண்ணி பேசினேன். என்கிட்ட அந்த நபர் ஃபோன் பண்ணி ஃபோன் வாங்கி பேசினாரு. நானும் உடனே ரெக்கார்டிங் போட முடியல. பக்கத்துல இருந்தவங்க உடனே அவங்க ஃபோனில் ஒரு ரெக்கார்டிங் போட்டாங்க. பாதியில இருந்தா ரெக்கார்டிங் ஸ்டார்ட் ஆயிருக்கு. பேர் என்னன்னு கேட்டேன், வினோத் அப்படின்னாரு. தவெகவுடைய பூதக்குடி கிளை செயலாளர் அப்படின்னு. இவர் யாருன்னு கேட்டாரு. நான் தான் அவருடைய வழக்கறிஞர் பேசுறேன் அப்படின்னு இமீடியட்டா அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிட்டாரு.